வணக்கம் குழந்தைகளா, இன்னைக்கு நாம பார்க்க போற கதை என் சின்ன வயசுல நான் என் அப்பாய் கிட்ட, அப்பாயினா பாட்டி, அப்பாவோட அம்மா கிட்ட அடிக்கடி விரும்பி ரசிச்சு கேட்ட கதை. இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு என்னுடைய நன்றிகள். தோளூர்பட்டி தோளூர்பட்டின்னு ஒரு பெரிய கிராமம் இருந்துச்சு. சுமார் 3000 அடி உயரமுள்ள தலைமலைன்னு சொல்கிற சஞ்சீவி மலையோட அடிவாரத்தை சுற்றிலும் பல கிராமங்கள் இருந்துச்சு. அதில் ஒரு கிராமந்தான் தோளூர்பட்டி. அந்த கிராமத்தில் ஏலப்பாப்பேன் ஏலப்பாப்பேன்னு ஒருத்தர் அவங்க அம்மாவோட வாழ்ந்து வந்தார். ஏலப்பாப்பன் எந்த வேலையும் செய்ய மாட்டார். சாப்பிடுவார், தூங்குவார், எழுந்திருப்பார். சாப்பிடுவார், தூங்குவார், எழுந்திருப்பார், ரிப்பீட்டு. இதையே தான் வேலையாக செய்தார். இதை பார்த்தா அவங்க அம்மா இவன் காலம் எப்படி போகுமோன்னு வருத்தப்பட்டாங்க. இவனுக்கு கால்கட்டு போட்டாதான் சரிப்படுவான்னு நினச்சாங்க. கல்யாணம் பண்ணி வைக்கிறத தான் கால்கட்டுன்னு சொல்லுவாங்க. நாட்களும் மாதங்களும் வருடங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக ஓடிச்சு. ஒரு நாள் ஏலப்பாப்பனுக்கும் பரிமளத்துக்கும் கல்யாணம் நடந்துச்சு. ஏலப்பாப்பனோட அம்மா ரெண்டு பேரும் இருக்கும்போது அறிவுரை சொன்னாங்க. ஏலப்பாப்பன்ட்ட, இவ்வளவு நாள் வேலை செய்யாமல் இருந்த, இப்போ கல்யாணம் ஆகிடுச்சு, கட்டாயம் வேலை செய்யணும்னு சொன்னாங்க. ஏன்னா வாழ்க்கைக்கு பொருளாதாரம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. ஏலப்பாப்பனும் பரிமளமும் நல்ல புரிதலோட வாழ்க்கையை வாழ தொடங்கினாங்க. நாட்களும் கொஞ்சம் கொஞ்சமாக ஓடுச்சு. ஒரு நாள் காலையில் பரிமளம் தூக்குப்புனி நிறைய கட்டு சோறும் மஞ்சப்பையில் ஒரு நோட்டையும் பேனாவையும் வச்சு ஏலப்பாப்பன்ட்ட கொடுத்தாங்க. ஏலப்பாப்பன் என்னது இது அப்படின்னு பார்க்க பரிமளம், நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. என்ன ஜோதிடமா? நானா எங்கேன்னு போய் யார்கிட்டேன்னு கற்றுக்குவேன்? உடனே பரிமளம், சுற்று வட்டாரத்தில் யாராவது ஜோதிடம் தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அவங்கள தேடி பிடிச்சி கற்றுக்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அவங்க தான் புரிதலோடு வாழ்கிறாங்க இல்லையா? ஏலப்பாப்பனும் சரின்னு தூக்குப்பூனியையும் மஞ்சப்பையையும் வாங்கிக்கிட்டு ஜோதிடம் கற்றுக்க கிளம்புறாரு. ஊர் ஊராக சுற்றுறாரு. ஆனால் ஜோதிடம் கற்றுக்கிட்ட பாடு இல்லை. பார்க்கவே ரொம்ப களைப்பாக இருந்தார் ஏலப்பாப்பன். அங்கே ஒரு பெரிய மாமரம் நல்ல நிழலோடு இருந்துச்சு. மரத்தடியில் உக்காந்து பரிமளம் கொடுத்த கட்டு சோறை சாப்பிட்டு மேலும் களைப்பாயிட்டாரு. துண்டை கீழே விரிச்சு போட்டு படுத்தா குளிர்ந்த தென்றல் வீச ஏலப்பாப்பன் நல்லா தூங்கிட்டாரு.
மாமரத்தடியில தூங்கி போன ஏழை பாப்பன் சில மணி நேரம் ஆகியும் எந்திரிக்கல. அந்தி நேரம் வேற ஆகிடுச்சு. அந்தி நேரம்னா என்னன்னா சூரியன் மறையும் நேரத்தை தான் அந்தி நேரம்னு சொல்லுவாங்க. சூரிய ஒளி ஏலப்பாப்பன் மேல விழ அப்படியே நெளிஞ்சு நெளிஞ்சு படுக்கிறாரு. கண்ணை கையால கசக்கிக்கிட்டு கண்ணை முழிச்சு பார்த்தா வானம் முழுசும் செந்நிறமா தெரியுது. நிலம் முழுசும் சூரியனோட பொற்கதிர்களால நிறைஞ்சிருக்கு. அந்த காட்சியை இதுக்கு முன்னாடி பார்க்காதது போல பார்த்து பிரமிப்பாகிறாரு ஏலப்பாப்பன். உடனே தன் மஞ்சப்பையில இருக்கிற நோட்டை எடுத்து எழுத ஆரம்பிக்கிறாரு. அந்தி மாலையில் சூரியன் மறைய கண்டேன் அப்படின்னு முதல் குறிப்பை எழுதுறாரு. ஏலப்பாப்பன் ரொம்ப நேரம் ஆனதை உணர்ந்து அந்த இடத்த விட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. ஒரு வழியா ஊரோட எல்லா பக்கமா வந்துட்டோன்னு பெருமூச்சு விடுறாரு. அப்போ நாய்கள் எல்லாம் சேர்ந்து குரைக்கிற சத்தம் காதுக்கு கேக்குது. போக போக பார்த்தா ஒரு பையனை நாய்கள் எல்லாம் சேர்ந்து குரைச்சிக்கிட்டும் துரத்திக்கிட்டும் இருக்கிறத பார்க்குறாரு. உடனே ஏழை பாப்பன் வேக வேகமா போய் நாய்கள் எல்லாத்தையும் தெண்டி விடுறாரு. என்னப்பா ஊருக்கு புதுசான்னு கேட்குறாரு ஏழை பாப்பன். ஆமாங்க, ஒரு வேலையா வந்தேன், வேலையை முடிக்க நேரம் ஆகிடுச்சு. இந்த நாய்கள்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடுச்சுங்க அப்படின்னு அந்த பையன் சொன்னாப்புல. சரி பார்த்து போப்பான்னு வழி அனுப்பி வச்சாரு ஏழை பாப்பேன். நாட்டில் நாய்களோட பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையாக இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டே தன்கிட்ட இருந்த மஞ்சப்பையிலிருந்து நோட்டை எடுத்து எழுத ஆரம்பிக்கிறாரு ஏழை பாப்பேன். தெருவில் நாய்கள் குரைக்க கண்டேன் அப்படின்னு இரண்டாவது குறிப்பை நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டாரு. உடனே நோட்டில் எழுதி வச்சிருந்த குறிப்புகளை சொல்லி பார்க்குறாரு. அந்தி மாலையில் சூரியன் மறைய கண்டேன், தெருவில் நாய்கள் குரைக்க கண்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. ஏழப்பாப்பனுக்காக பரிமளம் வழி மேல விழி வச்சு காத்துக்கிட்டு இருந்தாங்க. காலையில போனவங்க இன்னும் வரலையேன்னு நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஏழப்பாப்பனும் கொஞ்ச நேரத்துல வந்துட்டாரு. பரிமளம் ரொம்ப ஆவலோட, என்னங்க ஜோதிடம் கத்துக்கிட்டீங்களா, இன்னைக்கு நாள் எப்படி போச்சுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏழப்பாப்பன் மனசுக்குள்ள, எங்க காடு மேடெல்லாம் நடந்ததுதான் மிச்சம், நான் எங்க ஜோசியம் கத்துக்கிட்டேன், இன்னைக்கு அலைஞ்சதுக்காகவாவது ஒரு பொய்யை சொல்லி வைப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே, ஓ அதெல்லாம் நல்ல ஜோதிடம் கற்றுக்கிட்டேன் பரிமளம், இன்னைக்கு நாளும் நல்லபடியாக போணுச்சு, சரி சரி எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு எடுத்து வைன்னு சொன்னார் பரிமளத்துக்கிட்ட. பரிமளமும் சாப்பாடு எடுத்து வைக்க ஏலப்பாப்பேன் நல்லா சாப்பிட்டு உறங்கி போனார்.
ஏழைப்பாப்பனுக்கு அடுத்த நாள் காலையில் ஒரு அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது. பரிமளம் இன்னைக்கும் சாப்பாட்டு தூக்கு பூனையையும் நோட்டு பேனா இருந்த மஞ்ச பையையும் ஏழைப்பாப்பன்ட்ட கொடுத்து ஜோதிடம் கற்றுக்க கிளம்ப சொன்னாங்க. ஆனால் ஏழைப்பாப்பனும் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. நான் தான் நேத்தே ஜோதிடம் கற்றுக்கிட்டேன்னு சொன்னேனே, அப்புறம் என்ன தினம் தினம் யாராவது ஜோதிடம் கற்றுக்க போவாங்களா, அதெல்லாம் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க சின்ன பிள்ளையாட்டம் அடம் பண்ணுறீங்க, கொஞ்ச நாள் போய் கற்றுக்கிட்டா தானே ஜோதிடத்தில் திறமையாக வர முடியும் அப்படின்னு பரிமளம் சொன்னாங்க. ஏழை பாப்பேன் மனசில், இதுக்கு நேத்தே ஜோதிடம் கற்றுக்கலேன்னு உண்மையை சொல்லியிருந்திருக்கலாம் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேற வழியே இல்லாமல் மஞ்சப்பையையும் தூக்கு பூனையையும் எடுத்துக்கிட்டு கிளம்புறாரு. ஜோதிடம் கற்றுக்கிறதுக்காக கிளம்புன ஏழை பாப்பேன், நமக்கு யாரும் ஜோதிடமெல்லாம் கற்றுத்தர மாட்டாங்க, நம்ம வீணா ஏன் ஊர் ஊராக அலையணும், காடு மேடெல்லாம் ஏறி இறங்கணும், நேராக நேற்று போயிருந்த மாமரத்தடிக்கே போயிட வேண்டியதான்னு முடிவு பண்ணிட்டு காலார நடந்து நேற்று போயிருந்த மாமரத்தடிக்கே போயிட்டாரு ஏழை பாப்பேன். இந்த இடத்துல படுத்து தூங்குற சுகம் இருக்கே, சொர்க்கத்தில் கூட கிடைக்காதுன்னு நினச்சிக்கிட்டு துண்டை விரிச்சு போட்டு நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பக்கமும் இந்த பக்கமும் திரும்பி திரும்பி படுக்கிறாரு ஏழை பாப்பேன். என்னடான்னு பார்த்தா வயிற்ற பசிக்கில்ல பரிமளம் கொடுத்த சாப்பாட்டை எடுத்து சாப்பிட்டுட்டு அப்புறம் என்ன, உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டுங்கிற மாதிரி மறுபடியும் உறங்க ஆரம்பிச்சிட்டாரு ஏழை பாப்பேன். ஏழை பாப்பேன் மாமரத்தடிக்கு வந்ததுலேருந்து தூங்குறது சாப்பிட்றது தூங்குறதுன்னு இருந்ததால் உறக்கத்திலிருந்து கொஞ்ச நேரத்திலேயே முழிப்பு வந்துருச்சு. நேரமே போகாத மாதிரி இருந்துச்சு ஏழை பாப்பனுக்கு. கொஞ்ச நேரம் அப்படி இப்படின்னு இந்த இடத்துலையே ஓட்டிட்டு கிளம்பிட வேண்டியதான்னு அங்கேயே இருந்தார். மாமரத்தில் நிறைய மாம்பழங்கள் பழுத்து கீழே விழுந்துருந்துச்சு. சரி, சாப்பிட்டு தான் ரொம்ப நேரம் ஆகிடுச்சே, அந்த மாம்பழங்களை எடுத்து சாப்பிடுவோன்னு ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டு மாங்கொட்டையை அங்கிட்டும் இங்கிட்டும் தூக்கி போட்டார். அதில் ஒரு மாங்கொட்டை கொஞ்ச தூரத்தில் இருந்த எறும்பு புத்தில் போய் விழுந்துருச்சு. அப்புறம் திடீர்னு புத்தில் தூங்கிட்டு இருந்த பாம்பு வெளியில் வந்து படம் எடுத்து ஆட ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடி பாம்பு படம் எடுத்து ஆடுறத ஏழை பாப்பன் பார்த்ததே இல்லை. அப்புறம் என்ன, ஏழை பாப்பனுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. மறக்காம தூக்கு பூனையையும் மஞ்ச பையையும் எடுத்துக்கிட்டு ஒரே ஓட்டம் பிடிச்சிட்டாரு. ஓடுனதுனால நல்லா இழப்பு வாங்கினாரு ஏழை பாப்பன். அப்புறம் ஒரு இடத்துல உட்காந்து தன்கிட்ட இருந்த மஞ்சப்பையிலிருந்து நோட்டை எடுத்து எழுத ஆரம்பிச்சிட்டாரு.
புற்றில் பாம்பு படம் எடுக்க கண்டேன் அப்படின்னு மூணாவது குறிப்பை நோட்டில் எழுதினாரு. ஏற்கனவே நோட்டில் எழுதின குறிப்பை சொல்லி பார்த்தாரு ஏலப்பாப்பன். அந்தி மாலையில் சூரியன் மறைய கண்டேன், தெருவில் நாய்கள் குரைக்க கண்டேன், புற்றில் பாம்பு படம் எடுக்க கண்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. ஏலப்பாப்பன் நடக்க நடக்க கொஞ்ச நேரத்தில் இருள் சூழ ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. போகிற வழியில இருந்த ஆலமரத்தை தாண்டி தான் ஊருக்கு போக வேண்டியிருந்தது. அப்போ ஆந்த அலற சத்தம் அப்படி கேட்டுச்சு ஏலப்பாப்பனுக்கு. கொஞ்சம் ஏலப்பாப்பனுக்கு பயமாகவே இருந்துச்சு. பக்கமாக போனால் ஆலமரத்து பெரிய பொந்தில் ஆந்தை உட்காந்து அலறிக்கிட்டு இருந்தது. ஆந்தையையும் கண்ணில் பார்த்து அலற சத்தத்தையும் கேட்குறது இதுதான் முதல் முறையாக இருந்தது ஏலப்பாப்பனுக்கு. சொல்லுவாங்க இல்லையா, கண்ணால் பார்த்து காதால் கேட்குறதுங்கிறது இதுதான் போலன்னு நினச்சி மஞ்சப்பையிலிருந்து நோட்டை எடுத்து எழுத ஆரம்பிச்சிட்டாரு ஏலப்பாப்பன். ஆலமர பொந்தில் ஆந்தை அலறக் கண்டேன் அப்படின்னு நாலாவது குறிப்பை எழுதிக்கிட்டாரு. ஏற்கனவே எழுதின குறிப்பை சொல்லி பார்த்தாரு ஏலப்பாப்பன். அந்தி மாலையில் சூரியன் மறைய கண்டேன், தெருவில் நாய்கள் குரைக்க கண்டேன், புற்றில் பாம்பு படமெடுக்க கண்டேன், ஆலமர பொந்தில் ஆந்தை அலறக் கண்டேன் அப்படின்னு குறிப்பை சொல்லி பார்த்தாரு. ஏலப்பாப்பன் ஆலமரத்தடியிலிருந்து கிளம்பும்போது நல்லாவே இருட்ட ஆரம்பிச்சிருந்துச்சு. அப்போ போக போக ஏதோ ஒரு உருவம் அங்கேயும் இங்கேயும் அசைவுற மாதிரி தெரிஞ்சிச்சு. ஏலப்பாப்பனுக்கு உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன இன்னைக்கு ஒரே திகில் சம்பவமாகவே நடக்குது நமக்கு, வேற வழி இல்லை, ஊர் போய் சேர்ந்தாகணுமே, அப்படியே மெதுவாக மெதுவாக நடக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு மெதுவாக நடக்க ஆரம்பிச்சாரு. பக்கத்தில் போக போக தான் போன உசுறு திரும்ப வந்த மாதிரி இருந்துச்சு. குட்டி சோத்துல யாரோ கழுதையை கட்டி வச்சிருக்காங்க. அப்புறம் என்ன, மஞ்சப்பையில இருந்த நோட்டை எடுத்து ஏலப்பாப்பன் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. குட்டி சுவரில் கழுதை கட்டி கிடக்க கண்டேன் அப்படின்னு அஞ்சாவது குறிப்பை நோட்டில் எழுதிக்கிட்டாரு. தன்னுடைய நோட்டில் இதுவரையிலும் எழுதியிருந்த குறிப்பை சொல்லி பார்த்தாரு ஏலப்பாப்பன். அந்தி மாலையில் சூரியன் மறைய கண்டேன், தெருவில் நாய்கள் குரைக்க கண்டேன், புற்றில் பாம்பு படமெடுக்க கண்டேன், ஆலமர பொந்தில் ஆந்தை அலற கண்டேன், குட்டி சுவரில் கழுதை கட்டி கிடக்க கண்டேன் அப்படின்னு குறிப்பை சொல்லி பார்த்தாரு.
ஏழை பாப்பன் ஒரு வழியாக ஊருக்குள்ளே நுழைஞ்சிட்டாரு. ஜனங்க நடமாட்டமும் அதிகமாக இருந்துச்சு. எல்லாரும் ஏழை பாப்பனை ஆச்சரியமாகவும் விசித்திரமாகவும் பார்த்தாங்க. என்னானே புரியல ஏழை பாப்பனுக்கு. கொஞ்ச தூரத்தில் அந்த ஊரில் சலவை செய்கிற தொழிலாளி வெள்ளையம்மா எதிரில் வந்துட்டு இருந்தாங்க. வெள்ளையம்மா ஊருக்குள்ள அழுக்கு துணிகள்லாம் வாங்கி துவைச்சி சலவை செஞ்சு கொடுப்பாங்க. அதாவது அயன் பண்ணி கொடுப்பாங்க. ஏழைப்பாப்பனை பக்கத்தில் பார்த்ததும் வெள்ளையம்மா, என்ன ஏழைப்பாப்பா, இன்னைக்கு ஊரே உன் பேச்சு தான் அப்படின்னாங்க. உடனே ஏழைப்பாப்பன், என்ன ஊரே என் பேச்சா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு வெள்ளையம்மா, இந்த ஊருக்குள்ளேயே நீங்கள் தான் நல்ல ஜோதிடம் பார்ப்பீங்களாமே அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஏழை பார்ப்பேன், ஏற்கனவே எனக்கு இருக்க டென்ஷன் பத்தாதுன்னு நீங்களும் என்னை டென்ஷன் படுத்தாதீங்க, உங்களுக்கு முதல்ல யார் சொன்னதுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு வெள்ளையம்மா, உன்னோட சம்சாரம் தான் சொன்னாங்க, அதை விடுப்பா, என்கிட்ட கேள்வியாக கேட்காத, எப்பவுமே என் வீட்டு கழுதை புல்ல மேய போனால் அதுவாகவே சாயங்காலம் ஆனால் வீட்டுக்கு வந்துடும். இன்னைக்கு காலையில் போன கழுதை இன்னும் வீட்டுக்கு வரல, நானே அதை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், உனக்கு தான் ஜோசியம் பார்க்க தெரியுமே, நீ என் கழுதையை ஜோசியம் பார்த்து கண்டுபிடிச்சு கூட அப்படின்னு ஏழை பாப்பன்ட்ட வெள்ளையம்மா கேட்டாங்க. என்னது, காணாம போன கழுதைய ஜோதிடத்தில் கண்டுபிடிச்சு கொடுப்பாங்களா? என்ன கொடுமை சரவணா இது, எனக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஏழைப்பாப்பனுக்கு கொஞ்சம் நிதானமாகி சூழ்நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாரு. உடனே வெள்ளையம்மா கிட்ட தன்னோட நோட்டில் எழுதின குறிப்புகளை சொல்ல ஆரம்பிச்சாரு. அந்தி மாலையில் சூரியன் மறைய கண்டேன், தெருவில் நாய்கள் குரைக்க கண்டேன், புற்றில் பாம்பு படமெடுக்க கண்டேன், ஆலமர பொந்தில் ஆந்தை அலறக் கண்டேன், குட்டி சுவரில் கழுதை கட்டி கிடக்க கண்டேன் அப்படின்னு வெள்ளையம்மாட்ட சொல்லிட்டு போயிட்டே இருந்தாரு ஏழை பாப்பேன். பரிமளம் என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு மிகுந்த மகிழ்ச்சியோட வீட்டில் இருந்தாங்க. ஏன்னா வேலையே செய்யாத ஏழை பாப்பேன் ஜோதிடம் கற்றுக்கிட்டேன்னு சொன்னது பரிமளத்துக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஆனால் அன்னைக்கு தான் ஏழை பாப்பேன் கோபத்தோட, பரிமளம் பரிமளம் எங்கே இருக்கேன்னு கூப்பிட்டாரு. இதோ வந்துட்டேங்கன்னு பரிமளம் வந்து நிற்க, நீ தான் எல்லார்கிட்டையும் எனக்கு ஜோதிடம் நல்லா பார்க்க தெரியும்னு சொன்னியான்னு கேட்டார் ஏழை பாப்பேன். ஆமாங்க, நீங்கள் தானே நேற்று ஜோதிடம் கற்றுக்கிட்டேன்னு சொன்னீங்க, இன்னைக்கு கூட காலையில் ஜோதிடம் கற்றுக்க போங்கன்னு சொன்னப்ப நீங்கள் தானே டெய்லி டெய்லியும் யாராவது ஜோதிடம் கற்றுக்குவாங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டீங்க. அப்போ எவ்வளவு ஸ்ட்ராங்காக நேற்று கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க, அதனால தான் எல்லார்கிட்டையும் சொன்னேன். இதுக்கு மேலே பரிமளத்துக்கிட்ட கத்துறதுக்கு மனசு இல்லாமல் அமைதியானார் ஏழை பார்ப்பேன். என்னாச்சு இவருக்கு, ஏன் இன்னைக்கு எப்பயும் இல்லாமல் இன்னைக்கு ஒரே பதட்டமாக இருக்காருன்னு நினச்சிக்கிட்டே ஏலப்பாப்பங்கிட்ட, சரிங்க வாங்க சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், உங்களுக்கு தான் பசிக்கும்ல, இன்னைக்கு வேற ஏற்கனவே உங்கள் சாப்பாட்டு நேரம் தாண்டிருச்சுன்னு பரிமளம் சொல்ல, உடனே ஏலப்பாப்பேன் எனக்கு பசிக்கல, நீ சாப்பிட்டுட்டு தூங்குன்னு சொல்லிட்டாரு. ஏலப்பாப்பனுக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அன்னைக்கு தான் முதன் முதலா பசிக்கலைங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காரு. பரிமளம் சரி சரி இன்னைக்கு இவருக்கு ஏதோ ஆச்சு, நம்ம சாப்பிட்டுட்டு படுக்கலான்னு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாங்க. ஆனால் ஏலப்பாப்பனுக்கு அன்னைக்கு தான் முதன் முதல்ல தூக்கமும் வரல. என்னதான் இருந்தாலும் நம்ம பரிமளத்துக்கிட்ட ஜோதிடம் கற்றுக்கிட்டேன்னு பொய் சொல்லியிருந்திருக்க கூடாதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டார். விடிய விடிய தூக்கமே வரல ஏலப்பாப்பனுக்கு. எப்படியோ தன்னை அறியாம விடியற்காலையில நல்லா தூங்கிட்டாரு ஏலப்பாப்பன். பொழுது நல்லா விடிஞ்சிருந்துச்சு. பரிமளம் ஏலப்பாப்பனை பற்றி நல்ல நல்ல கனவுகள் கண்டு தூக்கத்துல இருந்து எழுந்திருச்சிருந்திருப்பாங்க. ஏலப்பாப்பன் ஆழ்ந்த நித்திரையில இருந்தாரு. பரிமளமும் ஏலப்பாப்பனை எழுப்பாம தூங்கட்டும்னு விட்டுட்டாங்க. வெளியில இருந்து தண்டோரா போடுற சத்தம் கேட்டுச்சு. என்ன இன்னைக்கு காலையிலேயே என்ன செய்தியா இருக்கும்னு அதை அறிஞ்சுக்கிறதுக்காக ஆவலோட போனாங்க பரிமளம். அந்த இடத்துல அந்த தெருவை சார்ந்தவங்க எல்லாரும் கூடியிருந்தாங்க. தண்டோரா அடிக்கிறவர் என்ன சொன்னாருன்னா, சுத்துப்பட்டியில இருக்கிற 18 கிராமங்களுக்கும் அரண்மனையிலிருந்து வந்திருக்க செய்தி என்னன்னா, ராணியோட தங்க சங்கிலி காணாமல் போயிடுச்சு. அந்த தங்க சங்கிலியை கண்டுபிடிச்சு தரவங்களுக்கு ராஜா பொண்ணும் பொருளும் பரிசளிப்பதாகவும், அதே சமயத்துல தங்க சங்கிலியை எடுத்தவருடைய கண்கள் தோண்டப்படும்னும் அந்த எடுத்த கைகள் வெட்டப்படும்னு ஜனங்க முன்னாடி அறிவிச்சாரு. இந்த செய்தி அறிஞ்ச ஊர் மக்கள் எல்லாம் ஒரே பரபரப்பாக இருந்தாங்க. யார் எடுத்திருப்பாங்க, யாரோட கண்களை தோண்ட போறாங்க, யாரோட கைகளை துண்டிக்க போறாங்க, யாரு தங்க சங்கிலியை கண்டுபிடிக்க போறாங்க, யாருக்கு பொண்ணும் பொருளும் கிடைக்கும் போகுதுன்னு எல்லாருக்குமே அறிஞ்சு கொள்வதற்கு ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. ஊர்ல தண்டூரா செய்தியை கேட்ட அன்னைக்கு வெள்ளையம்மா சலவை செஞ்ச ராணியோட துணிகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு அரண்மனையை நோக்கி போனாங்க. அரண்மனையில ராணியை சந்திச்ச வெள்ளையம்மா தண்டூரா மூலமா செய்தியை கேள்விப்பட்டதாகவும் தனக்கு மிகவும் வருத்தமளிப்பதாகவும் சொன்னாங்க. அதற்கு ராணி, தன்னிடம் உள்ள பொருட்களிலேயே அந்த சங்கிலி மட்டும்தான் என்னோட மனசுக்கு நெருக்கமானது, அதனால தான் ராஜா காணாம போன சங்கிலியை கண்டுபிடிக்க உத்தரவு போட்டிருக்கிறாருன்னு சொன்னாங்க. வெள்ளையம்மாவுக்கு அப்பதான் ஏலப்பாப்பனோடைய நினைவு வந்தது. உடனே ராணிகிட்ட, எங்கள் ஊரில் ஜோதிடத்தில் மிகவும் சிறந்தவரான ஏலப்பாப்பன் என்பவர் இருப்பதாகவும், காணாமல் போன பொருட்களை கண்டுபிடிச்சு தருவதில் வல்லவராகவும், நேற்று தான் என்னுடைய காணாமல் போன கழுதைய ஜோதிடத்தின் மூலம் கண்டுபிடிச்சு தந்ததாகவும் வெள்ளையம்மா ராணியிடம் சொன்னாங்க. உடனே ராணியும் இந்த செய்தியை ராஜா கிட்ட சொன்னாங்க. ராஜா கேள்விப்பட்ட உடனேயே அரண்மனை காவலர்களை அழைச்சு தோளூர்பட்டியில இருக்கும் ஏலப்பாப்பனை கையோடு அழைச்சு வர உத்தரவிட்டாரு. அரண்மனை காவலாளிகள் தோளூர்பட்டியில இருந்த ஏலப்பாப்பனுடைய வீட்டுக்கு போனாங்க. வீட்டின் முன்னறையில யாரும் இல்லாததுனால யாராவது இருக்கீங்களான்னு காவலாளிகள் அழைச்சாங்க. அரண்மனை ஆட்கள் வந்திருக்காங்க, என்ன செய்தியா இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டே வந்தாங்க. காவலாளிகள் ராஜா ஏலப்பாப்பனை கையோடு அழைச்சு வர உத்தரவிட்டதா சொன்னாங்க. எதற்காகன்னு கேட்டப்ப தங்களிடம் வேற எந்த செய்தியையும் சொல்லலைன்னு சொன்னாங்க காவலாளிகள். ஏலப்பாப்பனும் காவலாளிகளோட அரண்மனையை நோக்கி சென்று ராஜாவின் முன்பு நிறுத்தப்படுறாரு. ஏலப்பாப்பனுக்கு தண்டூரா செய்தி தற்போது வரையிலும் தெரியாது. ஏன்னா அன்னைக்கு விடிய காலையில தான் ஏலப்பாப்பன் தூங்குனாரு. காவலாளிகள் வந்து அழைக்கும் போது கூட தூக்கத்துல தான் இருந்தாரு ஏலப்பாப்பன். ராஜா ஏலப்பாப்பன் கிட்ட ராணியினுடைய காணாமல் போன தங்க சங்கிலிய கண்டுபிடிச்சு தரணும்னு சொல்லி கேட்குறாரு. உடனே ஏலப்பாப்பன் ராஜா கிட்ட, நான் ராணியோட தங்க சங்கிலிய கண்டுபிடிச்சு தருவதா? எனக்கு ஒன்றும் புரியலையே மன்னான்னு சொல்றாரு. நீங்க தான் ஜோதிடத்தின் மூலியமா காணாமல் போன பொருட்களை கண்டுபிடிச்சு தருவதில் வல்லவர்னு கேள்விப்பட்டேன்னு ராஜா சொல்றாரு. இதை கேட்ட ஏலப்பாப்பனுக்கு தலையே சுத்தி மயக்கமே வர்றது மாதிரி இருந்துச்சு. நாக்கு குளற ஆரம்பிச்சிச்சு. ஆனாலும் ஏலப்பாப்பன் ராஜா கிட்ட கொஞ்சம் தைரியமாவே அதெல்லாம் என்னால கண்டுபிடிச்சு தர முடியாதுன்னு சொல்றாரு. உடனே ராஜா கோபமாயி, என்ன சொல்ற ஏலப்பாப்பா, உனக்கு 2 நாள் அவகாசம் தரேன், 3வது நாள் தங்க சங்கிலியை கண்டுபிடிச்சு தரணும், இல்லை உன்னுடைய கண்கள் தோண்டப்படும், கைகள் வெட்டப்படும், அதுவரை இந்த ஏலப்பாப்பனை சிறையில் அடிங்கன்னு உத்தரவிடுறாரு. ஏலப்பாப்பன் அரண்மனையோட சிறையில் அடைக்கப்பட்டாரு. தான் சொன்ன சின்ன பொய் இப்போ கண்களும் கைகளும் போகிற அளவுக்கு வந்திருக்கு. ஒருவேளை நான் உழைச்சி வேலை செஞ்சிருந்தா இந்த நிலைமையும் நமக்கு வந்திருக்காது. கண்களும் கைகளும் போன பிறகு பரிமளமும் அம்மாவும் எந்த அளவுக்கு வருத்தப்படுவாங்கங்கிறத உணர்ந்தாரு. தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா கூட இனிமே நான் நன்றாக உழைச்சி அம்மாவையும் பரிமளத்தையும் நன்றாக பார்த்து கொள்வேன். ஆனால் அதுக்கு கூட வாய்ப்பில்லாமல் இருக்கிறேன்னு தன்னுடைய தவறுகளையெல்லாம் உணர்ந்து திருந்தி வாழணும்னு நினைக்கிறாரு ஏலப்பாப்பன். அன்றைய நாள் இதே மாதிரியே போயிடுச்சு. இரண்டாவது நாள் காலையில் ஏலப்பாப்பன் முழுமையாக தெளிவு அடைஞ்சது மாதிரி நிதானமாக இருக்கிறாரு. தன்னுடைய நோட்டில் எழுதியிருந்த குறிப்புகளை மீண்டும் மீண்டும் சொல்லி பார்க்குறாரு ஏலப்பாப்பன்.
அந்தி மாலையில் சூரியன் மறைய கண்டேன், தெருவில் நாய்கள் குரைக்க கண்டேன், புற்றில் பாம்பு படமெடுக்க கண்டேன், ஆலமர பொந்தில் ஆந்தை அலறக் கண்டேன், குட்டி சுவரில் கழுதை கட்டி கிடக்க கண்டேன்னு அந்த நாள் முழுசுமே சொல்லிக்கிட்டே இருக்காரு ஏலப்பாப்பன். ஏலப்பாப்பனுடைய அறைய சுத்தம் செய்ய வந்த அரண்மனை பணிப்பெண் ஏலப்பாப்பன் முணுமுணுக்கிறத நல்லா கவனிக்கிறாங்க. உண்மையாலுமே இவரு தான் ராணியோட சங்கிலிய ஜோதிடத்தால கண்டுபிடிக்க போகிறாரான்னு மனசுல நகைச்சுக்கிட்டு, அதாவது சிரிச்சுக்கிட்டு தன்னுடைய வேலையை செய்யறாங்க பணிப்பெண். அப்போது அரண்மனை காவலாளிகள் ஜன்னல் பக்கமா வந்து ஏலப்பாப்பனை நோக்கி, என்ன சோளமுத்தா, கண்கள் போச்சா கைகள் போச்சான்னு ஏளனமா கேக்குறாங்க. இதனை கேட்ட ஏலப்பாப்பனுக்கு கோபம் வந்து, அது நாளைக்கு தெரியும், கண்கள் போகின்றனவா கைகள் போகின்றனவான்னு, உங்களுடைய வேலையை மட்டும் பாருங்கன்னு தெளிவா கொஞ்சமும் பயம் இல்லாம சொல்றாரு ஏலப்பாப்பன். சிறையில ஏலப்பாப்பன் வாயால எதையோ முணுமுணுத்ததையும் தெளிவாக பயமின்றி இருப்பதையும் காவலாளிகளிடம் நாளைக்கு தெரியும் யாருக்கு கண்களும் கைகளும் போகும்னு சொன்னதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டே வேலை செஞ்ச பணிப்பெண்ணுக்கு இப்ப மனசுல இவர் உண்மையான ஜோதிடர் தான் போல, இவர் நடந்து கொள்வதையெல்லாம் பார்க்கிறப்ப நகை இருக்கிற இடத்தையும் அதை எடுத்தவரையும் கண்டுபிடிச்சிட்டாருன்னே நினைச்சாங்க பணிப்பெண். உடனே பணிப்பெண்ணுக்கு உடம்பெல்லாம் வியர்க்க ஆரம்பிச்சிச்சு. தலையெல்லாம் சுத்துறது மாதிரி இருந்தது. நாம தான் சங்கிலியை எடுத்ததாகவும் அதை யாரும் தெரியாத இடத்துல மறைச்சு வச்சிருக்கிறதாகவும் இவர்கிட்ட சொல்லிட்டோம்னா நாளைக்கு நம்மளுடைய கண்களும் கைகளும் தோண்டப்படுவதிலிருந்தும் வெட்டப்படுவதிலிருந்தும் காப்பாத்தி கொள்ளலாம்னு நினைச்சாங்க. உடனே ஏலப்பாப்பன் கிட்ட பணிப்பெண், நீங்கள் ராணியினுடைய சங்கிலிய கண்டுபிடிச்சு விட்டீர்கள் போல அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஏலப்பாப்பனுக்கு பணிப்பெண் இடத்துல கோபம் வந்து, ஆமா கண்டுபிடிச்சிட்டேன், இப்ப அதற்கு என்ன, நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு யதார்த்தமா கத்துறாரு. ஆனா பணிப்பெண் ஏலப்பாப்பனிடம், நான் உங்களை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன், ராஜா கிட்ட என்னை காமிச்சு கொடுத்துறாதீங்க, நீங்க தான் நாளை ராஜா கிட்ட சொல்லிட்டீங்கன்னா என்னுடைய கண்களும் கைகளும் போயிடும், இனிமே இது போன்ற தவற என் வாழ்நாளில் ஒருபோதும் செய்ய மாட்டேன்னு சத்தியம் செஞ்சு சொன்னாங்க பணிப்பெண். மேலும் தன்னை மன்னிச்சுக்கும்படியும் கேட்டுக்கிட்டாங்க. சற்றும் இதை எதிர்பார்க்காத ஏலப்பாப்பன் அப்பாடான்னு பெருமூச்சு விடுறாரு. நம்ம கண்களும் கைகளும் தப்புச்சிச்சுன்னு நினச்சிக்கிட்டாரு. மேலும் ரொம்ப நிதானமாகவே இந்த சூழ்நிலையை கையால முயற்சிக்கிறாரு ஏலப்பாப்பன். சரி, ராஜாவிடம் நான் உங்களை காட்டி கொடுக்க மாட்டேன், எடுத்த சங்கிலிய எங்க மறைச்சு வச்சிருக்கீங்க, உண்மையை சொல்லுங்க, இல்லாட்டினா நாளைக்கு உங்களுக்கு தண்டனை கிடைப்பது உறுதின்னு சொன்னாரு ஏலப்பாப்பன்.
இல்லை இல்லை, நான் உண்மையை சொல்லிடுறேன், நீங்கள் தான் என்னைய காப்பாற்றுக்கணும்னு ரொம்ப மன்றாடி கேட்டுக்கிட்டாங்க. பின்னாடி அந்த சங்கிலியை ராணியினுடைய குளியல் அறைக்கு பின்னாடி இருக்கிற ஜலதாரி பாறைகளுக்கு இடையே தான் அதை நான் மறைச்சி வச்சிருக்கிறதா சொன்னாங்க. உடனே ஏலப்பாப்பன் பணிப்பெண்ணிடத்துல, இதுதான் உங்களுக்கு கடைசி வாய்ப்பு, ஒருபோதும் இது போன்ற தவறான செயல்களை நீங்கள் செய்யக்கூடாதுன்னு இதை நான் பார்த்துக்கிறேன்னு ஏலப்பாப்பன் சொல்கிறாரு. அரண்மனை பணிப்பெண்ணும் ஏலப்பாப்பன் தன்னை ராஜா கிட்ட காமிச்சு கொடுக்க மாட்டாருன்னு அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த இடத்த விட்டு போகிறாங்க. அன்று மூன்றாவது நாள் அரண்மனையினுடைய பார்வையாளர் மன்றமே ஒரே பரபரப்பாக இருந்தது. ஊர் மக்கள் அனைவரும் என்ன நடக்க போகுதுன்னு ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தாங்க. பணிப்பெண் ரொம்ப பயத்தோடையும் பரிமளமும் அம்மாவும் ஏலப்பாப்பனை நினச்சி அழுதுகிட்டு இருந்தாங்க. ராஜாவின் முன்பு ஏலப்பாப்பன் காவலாளிகளால கொண்டு வந்து நிறுத்தப்படுறாரு. என்ன ஏலப்பாப்பா, உன் ஜோதிடத்தால நகையை கண்டுபிடிச்சு கொடுக்க போறியா, அல்லது ஜோதிடம் தெரியும்னு ஊரை ஏமாத்தி கொண்டு இருப்பதற்காக தண்டனையை பெறப்போகிறாயான்னு கேட்குறாரு. ஏலப்பாப்பன் சற்று நேரம் அமைதியா இருந்தாரு. அமைதியா இருக்கிறத பார்த்த ராஜா ஏலப்பாப்பனுக்கு தண்டனையை நிறைவேற்றுங்கள்னு சொல்றாரு. ஏலப்பாப்பன் வாயை திறந்து சத்தமா பேசுறாரு. அந்தி மாலையில் சூரியன் மறைய கண்டேன், தெருவில் நாய்கள் குரைக்க கண்டேன், புற்றில் பாம்பு படம் எடுக்க கண்டேன், ஆலமர பொந்தில் ஆந்தை அலற கண்டேன், குட்டி சுவரில் கழுதை கட்டி கிடக்க கண்டேன், ஜலதாரி பாறை இடுக்கில் தங்க சங்கிலி கிடக்க கண்டேன்னு சொன்னாரு ஏலப்பாப்பன். உடனே காவலாளிகள் ஜலதாரி பாறைக்கு இடுக்குல இருக்கிற பார்த்தா தங்க சங்கிலி இருந்துச்சு. அதனை ராஜா கிட்ட ஒப்படைச்சாங்க காவலாளிகள். ராஜாவுக்கு அளவற்ற மகிழ்ச்சி. பரிமளம், ஏலப்பாப்பனோட அம்மா, அரண்மனை பணிப்பெண் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் அடி வயிற்றுல பாலை வாத்தது மாதிரி இருந்துச்சு. ஏலப்பாப்பனும் பெருமூச்சு விடுறாரு. ராஜா ஏலப்பாப்பனுக்கு பொன்னையும் பொருளையும் பரிசளிச்சாரு. அதனை ஏலப்பாப்பன் மிக்க மகிழ்ச்சியோட பெற்றுக்கொள்கிறாரு. அடுத்த நாள் முதல் ஏலப்பாப்பனும் உழைச்சி அம்மா சொன்னது போல வாழ்க்கைய புரிதலோடையும் சந்தோஷமாகவும் பரிமளத்தோடையும் அம்மாவோடையும் வாழ்ந்தாரு. குழந்தைகளா, நாம இப்ப கதையோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த கதையில இருந்து நாம கத்துக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, வேலை செய்யாம சோம்பேறியா இருக்கிறது தப்பு, உழைச்சுதான் வாழணும். ஏலப்பாப்பனும் வேலைக்கு செல்லாம இருந்துட்டு கடைசியா என்ன பண்ணாரு? உழைச்சு வாழ்ந்தாரு. அதே மாதிரி ஒருபோதும் நம்ம பொய் பேசக்கூடாது. ஏலப்பாப்பன் தன் மனைவி கிட்ட சொன்ன சின்ன பொய்யால தான் பிரச்சனையை சந்திச்சாரு. அதனால உண்மையை தான் பேசணும். அடுத்தது, கதையில் வர்ற ஏலப்பாப்பனை போல தவறு செய்கிறது தவறு இல்லை, ஆனால் செய்த தவறை உணர்ந்து திருத்திக் கொள்வது தான் நமக்கு நன்மையே தரும். அதே மாதிரி கடவுள் நம்மளை சோதித்தாலும் இறுதியில் உண்மை வழியில் இருந்தோன்னா இந்த பிரபஞ்சமே நமக்கு துணை நிற்கும். கடினமான தருணங்களில் பிரச்சனையின் போது நிதானமாக இருந்து சூழ்நிலையை தனதாக்கி பிரச்சனைகள்லேருந்து ஏலப்பாப்பன் போல வெளியில் வரணும். குழந்தைகளா, கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Tamil Story Talks with Spawn Point சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.